எல்லாருக்கும் வணக்கம். N L C India Neyveli Lignite Corporation of India பார்த்தீங்கன்னா கடந்த வாரம் சரியான வால்யூமோட Breakout ஆயிடுச்சு. ரொம்ப நாளா வந்து சைட் வேஸ்லேயே போயிட்டு இருந்தது. இன்னைக்கு நம்ம இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கை டெக்னிக்கல் அனாலிசிஸ் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டெக்னிக்கல் அனாலிசிஸ் தான் அப்படின்னாலும் கொஞ்சம் ஃபண்டமெண்டல்ஸ் பார்க்கறது ரொம்ப முக்கியம். இப்போதைக்கு ரீசெண்டாக ஒரு நல்ல Breakout ஆகி இரநூத்தி அறுபதுக்கு மேலே இருக்கிற NLC பார்த்தீங்கன்னா stock P E industry P E compare பண்ணால் ரொம்ப சீப்பாக இருக்கு. அதே மாதிரி பெக் ரேஷியோ ரொம்ப சீப்பாக இருக்கு. ஸோ ஜென்ரலாக பார்த்தா அதோட வேல்யூவேஷன் ரொம்பவே சீப்பாக இருக்கு. பட் பிஎஸ்யூஸ் எப்பவும் வந்து இந்த மாதிரி பிஇ பெக் ரேஷியோ பார்த்தா மோஸ்ட்லி சீப்பாக தான் இருக்கும். ஸோ இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது அதோட இன்ட்ரின்சிக் வேல்யூ வந்து கரண்ட் ப்ரைஸை விட ஜாஸ்தியாக இருக்கு. கடன் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கு. இருந்தாலும் கவர்மெண்ட் சப்போர்ட்னால எப்போதும் வந்து இந்த மாதிரி கம்பெனிகள் வந்து கடன் நிச்சயமா கவர்மெண்ட் கிட்டேருந்து வாங்கியிருக்கோம், நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஸோ மெயினா நான் வந்து கவனிக்கிறது வந்து இது இந்த Breakout வந்து என்ன மாதிரி Breakout அப்படின்னு கிட்டத்தட்ட மூணு மடங்கு வந்து ஒரு ஆவரேஜ் ஏர்லி வால்யூமை விட ஜாஸ்தி வால்யூம், அதாவது எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு மேல கடந்த ஃப்ரைடே வந்து ட்ரேட் ஆயிருக்கு. ஆவரேஜ் வால்யூம் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு லட்சத்துக்கும் கீழே. ஸோ இதைத்தான் வந்து நான் ஃபர்ஸ்ட் ஃபேக்டரை எடுத்துட்டு அடுத்தது டெக்னிக்கல் அனாலிசிஸ் பண்ண போறேன். நான் ட்ரேடிங் வியூ தான் வந்து டீடைல்டு டெக்னிக்கல் அனாலிசிஸ் பண்ணுறதுக்கு பொதுவாக யூஸ் பண்ணுவேன். அதில் முக்கியமாக இந்த மாதிரி ஒரு நாள், five days, one month, three month, six month, one year இது எல்லாமே வந்து பார்த்தா எனக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். ஸோ ஒன் டே எடுத்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்து லாஸ்ட் ஃப்ரைடே டுவெல்த்து செப்டம்பர் ஒரு நல்ல Breakout ஆகி அதுக்கப்புறம் கொஞ்சம் கன்சாலிடேட் ஆயிருக்கு. பட் இருந்தாலும் பயஸ் வந்து பாசிட்டிவ். என்ன ரீசன்னா இது வந்து ஒரு ஃபைவ் டேஸ்லேயே அப்வர்ட் ட்ரெண்ட்ல இருக்கு. ஒன் மந்த் எடுத்தாலும் வந்து இந்த செப்டம்பர் எட்டாம் தேதியிலேருந்து ஒரு சரியான Breakout with வால்யூம் மேலே போய்கிட்டு இருக்கு. ஸோ த்ரீ மந்த்ஸ் எடுத்து பார்த்தா ஒரு ஜூன் மே ஜூன்லேருந்து ஒரு வித்தின் ரேஞ்சில் இருந்துட்டு அதுக்கப்புறம் இப்போதான் வந்து ஒரு நல்ல Breakout ஆயிருக்கு. ஸோ சிக்ஸ் மந்த்ஸ் எடுத்து பார்த்தாலும் சிமிலர் சுச்சுவேஷன், வித்தின் ரேஞ்சுக்குள்ளே இருந்து அதுக்கப்புறம் தான் Breakout ஆயிருக்கு. நான் லாங் டேர்முக்கு மெயினாக இன்வெஸ்ட் பண்ணணும்னா இந்த ஒன் இயர் சார்ட்டை தான் வந்து மெயினாக பார்க்குறேன். ஸோ இதில் வந்து முக்கியமாக டிவிடெண்ட்ஸும் அறிவிச்சிருக்காங்க. அது ஃப்ரைடே நைன்டீன் செப்டம்பர் வந்து எக்ஸ் டேட்டுன்னு அனு அறிவிச்சிருக்காங்க. One point five rupees. Monday twenty seven October வந்து பேமெண்ட் டேட். அது மட்டும் இல்லாமல் இதோட லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு மாதம் இல்லாத அளவுக்கு வந்து NLC India ஒரு நல்ல வாரம் இருந்தது. சைனா சப்ளை ஆப்டிமிசம், அப்புறம் இதோட மினரல்ஸ் ப்ராஜெக்ட்ஸ்லாம் வந்து நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு. அப்புறம் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி நல்ல ஜம்ப் இருந்ததுன்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து நமக்கு ஈஸியாக இங்கேயே கிடைக்கும். ஸோ அடுத்ததா நான் வந்து மெயினாக பார்க்கறது வந்து மூவிங் ஆவரேஜ். நீங்கள் சிம்பிள் மூவிங் ஆவரேஜ் இல்லை எக்ஸ்பனன்ஷியல் மூவிங் ஆவரேஜ் எது வேணாலும் பார்த்துக்கலாம். இது வந்து என்ன பண்ணும்னா ஒரு fifty days two hundred days moving ஆவரேஜ்க்கு மேலே அந்த ப்ரைஸ் இருந்ததுன்னா நிச்சயமா வந்து அது வந்து ஸ்ட்ராங் மொமெண்டம் இருக்கு, நல்ல பாசிட்டிவ் ட்ரெண்ட் இருக்கு. அப்புறம் முக்கியமா வால்யூமும் இருந்ததுன்னா நமக்கு வந்து நல்ல கான்ஃபிடென்ஸ் கொடுக்கும். ஸோ இந்த ஸ்டாக் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருக்கு. அப்புறம் நான் மெயினாக வந்து பார்க்கறது சப்போர்ட் அப்புறம் ரெசிஸ்டன்ஸ். இப்போ வந்து சப்போர்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கம்ப்ளீட் ட்ரெண்ட் இந்த ரெண்டாயிரம் இரநூத்தி இருபது இரநூத்தி முப்பது ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் இருக்கு. ஸோ இந்த இந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து ரொம்ப கீழே போனதில் எக்ஸப்ட் இந்த பர்டிகுலர் பீரியட், அதாவது வந்து முக்கியமாக ட்ரம்ப் டேரிஃப் சுச்சுவேஷன் வந்தப்ப இதெல்லாம் எல்லாமே கீழே போனப்ப இது போனது. ஸோ மற்றபடி இதோட லாங் டேர்ம் பார்த்தீங்கன்னாலும் ஒரு கிளியர் கிளியராக வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் இந்த இடத்துல இருக்கு. அடிக்கடி ரெசிஸ்டன்ஸ் பிரேக் அவுட் ஆகாம இப்போதான் அந்த லாங் டேர்ம் ரெசிஸ்டன்ஸ் வந்து பிரேக் ஆயிருக்கு. அப்புறம் இதோட மற்ற ட்ரெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தா கூட நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு போன வருஷம் பீக்குக்கு போனதுக்கப்புறம் அது த்ரீ not eight அந்த மாதிரி ரேஞ்சுக்கு போனதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து ஒரு பிப்ரவரி மார்ச்ல வந்து நல்லா கீழே விழுந்தது. அதுக்கப்புறம் வந்து சைட்வேஸ்லேயே இதே மாதிரி ஒரு ஒரு வித்தின் அ ரேஞ்சுக்குள்ளேயே போயிட்டு இருந்தது. அது இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பிரேக் அவுட் ஆகி மேலே போகுது. ஸோ இது என்ன ஆகும்னா நிச்சயமா இந்த மாதிரி வந்து லாங் டேர்ம் வந்து ஒரு பேஸ் கிரியேட் பண்ணிடுச்சுன்னா நிச்சயமா அந்த பேஸை பிரேக் பண்ணி போகும்போது புது ஃபிஃப்டி டூ வீக் ஹையை வந்து டச் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படி பார்த்தா நம்ம வந்து ஒரு டார்கெட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று வந்து இந்த two eighty two ninety range, அது டூ எயிட்டி ப்ளஸ் ரேஞ்ச் அப்படிங்கிறது ஒன்றா இருக்க முடியும். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் அப்படிங்கிறது அடுத்த ரேஞ்சாக இருக்க முடியும். ஸோ இதில் வந்து ரிஸ்க் இல்லாமல் இல்லை, ஃபண்டமெண்டல்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த கம்பெனிக்கு வந்து டெட் இருக்குது. அப்புறம் வந்து இது வந்து ஒரு பிஎஸ்யூ அப்படிங்கிறதால கவர்மெண்ட்டோட பாலிசி அதை பேஸ் பண்ணிலாம் நிறைய திங்ஸ் மாறும். இருந்தாலும் இப்போதைக்கு வந்து ஒரு நல்ல swing trading opportunity plus long term investment opportunity இருக்கிறதா எனக்கு தோணுது இந்த மாதிரி ஒரு பேசிக்கான அனாலிசிஸ் பண்ணும்போது. ஸோ இதே நீங்கள் இன்னும் வந்து சிபிஆர் பண்ணலாம், ஆர்எஸ்ஐ செக் பண்ணலாம், நிறைய விஷயங்கள் இண்டிகேட்டர்ஸ் நிறையவே இருக்கு, எல்லாமே பார்க்கலாம். பட் வந்து ஒரு காமனான பர்சனுக்கு மினிமம் டெக்னிக்கல் அனாலிசிஸ்க்கு வந்து இந்த மாதிரி சிம்பிளா நீங்க வந்து ஒரு ட்ரெண்ட், வால்யூம், அதுக்கப்புறம் ஆர்எஸ்ஐ கூட நீங்க வந்து ஆட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இந்த மாதிரி சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் ஜோன்ஸ் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தாலே போதும், நிச்சயமா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும்.
ஸோ NLC India risk இல்லாமல் இல்லை, நிச்சயமா அதுக்கு வந்து நிறைய டெட் இருக்கு ரீசெண்டாக பார்த்தப்ப. ஆனாலும் வேல்யூவேஷன் ரொம்ப சீப்பாக இருக்கு. ஸோ இப்போதைக்கு வந்து சைட்வேஸ்லேயே போயிட்டு இருந்த ஒரு ஸ்டாக் வந்து டெக்னிக்கலி Breakout ஆனது அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயம்தான் வந்து ஒரு swingtrading மாதிரி பண்றதுக்கு வந்து அரிய வாய்ப்பாக தோணுச்சு. அதனால தான் வந்து கொண்டு வந்தேன். மற்றபடி கவர்மெண்ட் பாலிசி, அப்புறம் வந்து எந்த அளவுக்கு வந்து சைக்கிளிக்கலா, அது பவர் ஜெனரேஷன் எப்போதும் கொஞ்சம் சைக்கிளிக்கலா இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நிச்சயமா நீங்க கவனிக்கணும். பேசிக்கான technicalanalysis எவ்வளோ குயிக்காக நம்ம வந்து NLC India வச்சு பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் பண்ணியிருக்கேன். இது நிச்சயமா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். ஸோ இது வந்து பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது, நிறைய இதுலேருந்து கற்றுக்கலாம் அப்படிங்கிறதால இது மாதிரி technicalanalysis வந்து மற்ற விஷயங்களும் நம்ம இன்னும் வரும் வாரங்கள்ல பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். அப்படி இருந்தா லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க, உங்க கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. நன்றி.